செல்லக்குட்டீஸ் குட் மார்னிங். நீங்கள் தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா கரும்பு முருங்கை அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப பேர் வந்து வச்சு வளர்த்து வீடியோஸ் நீங்கள் ஸ்ரீமா லைஃப் ஸ்டைலுன்னு சொல்லிட்டு மன்னார்குடியிலேருந்து ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா அதில் சொல்லியிருப்பாங்க, எங்கள் ஃபார்மில் வந்து கரும்பு முருங்கை வச்சுருக்காங்க. அவங்க எனக்கு ரொம்ப க்ளோஸ். அந்த அம்மா வந்து நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எதேச்சையாக என்னன்னு தெரில, எனக்கு ஒரு கால் வந்தது. மேம் கரும்பு முருங்கை வந்து நாங்கள் சேல் பண்ணுறோம், நீங்கள் வந்து நிறைய சேல்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் ஹோல்சேலாக எடுத்து பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கால் வந்தது. ஆக்சுவலி எனக்கு நான் என்னோடய ப்ராடக்ட் கொடுக்குறதுக்கே எனக்கு ஆக்சுவலி டைம் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அதை பண்ணுறதா இல்லை சார் அப்படின்ட்டேன். பட் எனக்கு வந்து வேணும் அப்படின்றதுனால நான் வந்து அவங்கக்கிட்ட எனக்கு வேணும் சார், நீங்கள் எனக்கு கொடுங்க, நான் வாங்கி தோட்டத்தில் வச்சுக்கிறேன்னு சொல்லி வாங்கியிருக்கிறேன். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, கரும்பு முருங்கை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா டேரெக்டாக வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் கரும்பு முருங்கை. இது எப்படி சார், இது என்ன இது பெரிய வித்தியாசம் இருக்குது அதுக்கு இதுக்கும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஸ்பெஷல் அப்படிலாம் ஒன்றும் இல்லை மேடம், இதோட கீரை வந்து நம்ம நாட்டு இது கீரை இதை விட சாஃப்டாக, அதாவது நல்லா இருக்கும். வறுத்து அது வதக்குனீங்கன்னா அதோட இது வந்து கொஞ்சம் நல்லா சீக்கிரமே வெந்து இது பண்ணிடும். முருங்கைக்காயுமே ரொம்ப ஹார்டாக இல்லாமல் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி தான் அனுப்பியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் வருது கரும்பு முருங்கை. 1 2 3 4 5. நான் ஏன் 5 வாங்கினேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஸோ 5 வந்து பார்த்திங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வச்சோம், ஒன்று வாங்கினா வருமோ வராதோங்கிற பயம். சரி ரெண்டாக வாங்கி வச்சுக்கலான்னு யோசித்தேன். அப்புறம் பார்த்தேன் வேண்டாம், வாங்குறதா வாங்குறோம், ஒரே தடவையில் நம்ம வந்து ஒரு 5ஆக வாங்கிடலாமேன்னு சொல்லி தான் எனக்கு 5 கொடுத்துருங்கண்ணே. ஹோல்சேல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மொத்தமாக 1000 பீசஸ் அட் அ டைம் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அவங்க கொடுப்பாங்களாமா. மொத்தமாக எடுத்து நீங்கள் வந்து ஹோல்சேல் பண்ணலாம். ரொம்ப நல்ல ஒரு இது, இப்போ எல்லாருமே வாங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. பட் நான் தான் சொன்னேன் இல்லையா, எனக்கு சுத்தமாக டைம் கிடையாது. ஏன்னா அடினியம், ரைனில்லி, நம்மளோட மாஸ்ட்ரோஸ், அமர்லிஸ் மற்ற எல்லாம் நம்ம கொடுத்துட்ருக்கிறதுல இதை நான் கான்சன்ட்ரேட் பண்ணால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ப்ராடக்ட் என் தோட்டத்தில் இருக்கணும், நான் வளர்க்கணும், நான் கொடுக்கணும் அப்படின்னா மட்டும்தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வாங்கி நம்ம இது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிடும் எனக்கு. அதனாலே வந்து இல்லை நான் பண்ணுற மாதிரி இல்லை, வேணா உங்களுக்கு என் கஸ்டமர் ரெஃபர் பண்ணுறேன்னு சொல்லி தான் நான் வந்து சொன்னேன். ஏன்னா அவங்களும் நம்மளை மாதிரி ஒரு இது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. ஸோ இது பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு தான் நான் ரிசீவ் பண்ணும்போது இது ரிவ்யூஸ் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பண்ணுறேன். இதோட வளர்ச்சியும் எப்படி வருதுங்கிறத நான் ஊண்டி வச்சுட்டு உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுவேன். கரும்பு முருங்கை பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அம்மா வந்து எங்கம்மா ஃபோன் நம்பர் அவங்களோடது, ஃபோன் நம்பரை கொடுங்க.
இதுதான் அவங்களோட ஃபோன் நம்பருங்க, 9688697903. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கரும்பு முருங்கை வேணும், ஹோல்சேல் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அதுக்கு ஒரு ரேட் போட்டு அவங்க கொடுக்குறாங்க. நீங்கள் ரீட்டைல் வாங்கணும் அப்படின்னா அவங்க வந்து மினிமம் I think 3 sticks வந்து கொடுக்குறாங்க. மினிமம் 3 ஸ்டிக்ஸ் ஆர் 2 கூட கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு என்னென்னா ஷிப்பிங் போட்டு வாங்கும்போது ஒன்று போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, இன்னொன்று இது பண்ணணுமே அப்படின்றதுக்காக தான் நான் வந்து 5 வாங்கினேன். ரீட்டைலுக்கு வந்து அவங்க கொடுக்குற ப்ரைஸ் வந்து 100 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஒரு இது 100 ருபீஸ்னால் 5 வந்து 500 ப்ளஸ் வந்து ஷிப்பிங் சார்ஜஸ் ஒரு 100 வந்தது எனக்கு. ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் வந்து இது 5 வாங்கியிருக்கிறேன். நீங்கள் ஹோல்சேல் போகும்போது I think 100 pieces 200 பீசஸ்லேருந்து start பண்ணுறாங்க. அந்த ப்ரைஸ் டீட்டெயிலாம் வந்து நான் கேட்டுக்க கூட இல்லை. நீங்கள் வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லைனா வந்து வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் பண்ணலாம். வீட்டில் லேடிஸ் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஜஸ்ட் அவங்கக்கிட்ட வாங்கிட்டு உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் வச்சு நீங்கள் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து தனியாக வீட்டிலே வச்சு வளர்த்தி கூட அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குறா இருந்தாலும் கொடுக்கலாம். இது ஆக்சுவலி ஒரு நல்ல விஷயம் தான். அங்கே பாருங்கள், அழகாக இருக்குது. அந்த இதோடய எனக்கு கொடுத்து விட்ருக்குறாங்க, பரவாயில்ல. வேரோடே வந்திருக்கு பாருங்களேன், வேரோடே வந்திருக்குதுல்ல. இதை ஊண்டி வைக்கிறது வந்து நான் நினைக்கிறேன், இதை இந்த நூலெல்லாம் எடுத்து விட்டுட்டு இதை பிச்சுட்டு அந்த வேர் பிடிச்சி வந்திருக்குல்ல அதோடு இது பண்ணி ஊண்டி வைக்கணும்னு நினைக்கிறேன். நான் தொட்டியில் வைக்க மாட்டேன், நான் தரையில் தான் வைக்க போகிறேன். நான் ஒன்றே ஒன்றை மட்டும் வேணால் நான் வந்து நம்மளோட நர்சரி பேக்கில் வந்து வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஒன்று மட்டும், ஏன்னா தரையில் வச்சு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அதுக்காக வந்து நான் இதை வந்து பேக்கில் வச்சுக்கலாம். இங்கே ஒரு பிசின் பாரு, முருங்கை பிசின் அழகாக இருக்குது பிசின்னு.
ம்.
இதை கட் பண்ணி தானேங்க வைக்கணும்.
ஆமாம்.
கட் பண்ணிட்டு வந்துட்டு வைக்கணும் இல்லை? ஆமாம்.
கட் பண்ணிட்டு அப்படியே மண்ணுக்குள்ள வச்சிட வேண்டியது பிளாஸ்டிக் எடுத்துட்டு.
ஆ ஆ ரொம்ப நல்லாயிருக்கு இது. எனக்கு குட்டி குட்டி அந்த முருங்கை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரான்ச்சஸ் எடுக்க முடியாது. இப்போ நம்ம நாட்டு முருங்கை வந்து பெருசு பெருசாக அதான் வரும்.
பெருசாக சும்மா வெட்டி வச்சாலே வந்துடும்.
அது வெட்டி வச்சா இதுவும் தான் அப்படி வந்துடுது. ஆனால் அவங்க ரூட்டோடய கொடுத்துருக்காங்க சூப்பராக.
ஆ. ம்.
ஸோ ஃபோன் நம்பர் நல்லாவே இருக்குது, சொல்லிட்டேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஹோல்சேல் சேல் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரீட்டெயிலாக இல்லை எனக்கு இது மட்டும் போதும் அப்படின்னு நினச்சி ஒரு 4 ஸ்டிக் 5 ஸ்டிக் வாங்குறவங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இடம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து தாராளமாக வாங்கி வைக்கலாம். இதை நான் அப்டேட் தரேன், கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கதைக்கு வரலாம். நம்ம கதை என்னென்னா, நம்மளோட அது பேர் என்ன, இது என்னது, சான் கர்லஸ்ஸு கொடுக்குறோம் இல்லையா கஸ்டமருக்கு. இப்போ நம்ம சேல் போட்டோம்ல, எல்லாமே மிக்சட் சைஸாக இந்த மாதிரி தான் வரும். சான் கர்லஸ் வந்து உங்களுக்கு போட்டது சின்னதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேபிஸ் வர மாதிரி இப்படி வந்துடும். அடினியம் எல்லாமே இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, இன்றைக்கி பேக் பண்ணி அனுப்புகிறவங்களுக்கு நான் வந்து கொரியர் ஸ்லிப் நைட்டு கொடுப்பேன், ஓகேங்களா? அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. மண்டேலேருந்து சேல் போடுவோம். புதுசாக வரவங்க நம்மளோட ஃபோன் நம்பர், இது வாட்ஸ்அப் நம்பருக்கு பேர் ஊர் சொல்லி நீங்கள் மெசேஜ் வைங்க. கண்டினியூஸாக சேல் வரும், பார்க்கலாம். ஹாப்பி கார்டனிங் தங்குங்களா.